இருப்புவல் திருப்புகள் என துவங்கும் திருத்தணிய திருப்புகள் இருப்பு அவல் திருப்புகழ் உயிர்வோம் அத்தனி வழிக்கு வழிக்கு இருப்பாக இருக்கும் உற்ற துணையாக இருக்கும் அவள் உணவு போன்ற உனது திருப்புகழானது விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் என ஓதும் தன்னை விருப்பத்துடன் படிப்பவர்களுடைய சங்கடங்களை அறுத்து ஒழிக்கும் என்னும் உண்மையை எடுத்துக் கூறுகின்ற இசைத்தமிழ் நடத்தமிழ் என துறை இசைத்தமிழ் நாடகத்தமிழ் அகப்பொருள் துறைப்பாக்கள் என்னும் வகையில் விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும் விருப்பத்துடன் இலக்கணம் பொருந்திய பார்ப்படும் ஆசு மதுரம் சித்திரம் வித்தாரம் எனப்படும் நால்வகை கவிகளையும் தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிக ஜகதலத்தினில் நவிற்றுதல் அறியாதே உள்ளத்தில் தரிப்பவர்கள் உரைப்பவர்கள் நினைப்பவர்கள் ஆகிய அடியார்களை நான் மிகவும் இவ்வுலகில் சொல்லி போற்றுதல் அறியாமலே அவர்களை புகழாமல் முகத்தினில் மனத்தினில் உருக்கிடு சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ ஸ்தனத்தாலும் முகத்தாலும் மனத்தில் உருகச் செய்யும் சாமர்த்தியம் வாய்ந்த பொதுமகளருடைய மகளிருடைய மோகமயக்கினில் நான் விழலாமோ விழக்கூடாது என்றபடி கருப்புவில் வளைத்து அணி மலர்க்கனி தொடுத்து இயல் களிப்புடன் ஒழித்து எய்த மத வேளை தனது கரும்பு வில்லை வளைத்து அதில் அழகிய மலர்பானங்களை தொடுத்து பொருந்திய செருக்குடன் ஒளித்திருந்து செலுத்தின வலிமை கொண்ட மன்மதனை கருத்தினில் நினைத்து அவன் நெருப்பெழ நுதற்படு கணற்கனில் எரித்தவர் மனத்திலும் நினைத்த மாத்திரையில் அவன் தீயில் வேகும்படி தமது நெற்றியில் உள்ள நெருப்புக் கண்ணால் எரித்தவரும் கையலாய பொறுப்பினில் இருப்பவர் கையலாய மலையில் வீற்றிருப்பவரும் பருப்பத உமைக்கு ஒரு புறத்தினை அளித்தவர் தரிசேயே இமயமலையில் வளர்ந்த உமாதேவிக்கு ஒரு புறத்தை இடப்புறத்தை தந்தவருமாகிய சிவபெருமான் தந்த குழந்தையே புயற் பயர்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்புறு பெருமாளே மேகங்கள் தங்கும் பொழில்களிலும் வயல்களும் உள்ள ஊராகிய இனிமை வாய்ந்த திருத்தணி மலையிலே விருப்பம் கொள்ளும் பெருமாளே சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ விருபொடு பாடிப்பவர் இடுக்கினை யாரு தீடும் என போதும் இசை தமிழ்நாட தமிழ் என துறை விருப்புடா இலக்கண இலக்கிய கவினாலும் தரிப்பவார் உரைப்பவர் நினைப்பவர் மிக சக தலத்தினில் அறியாதே தனத்தினில் முகத்தீனில் மனத்தினில் ஒரு கீழ சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ கருப்புவில் வாழை தண்ணி மலர்கனை தொடு தீயல் களிப்புடன் நொழி செய்த மத வேளை கருத்தினைத்தவா நெருப்பிழ நூதர்பாட கணற்கனில் இருத்தவர் கயிலாயு பொறுப்பினில் இருப்பவர் பருப்பதூமை கோர புறத்தினை அளித்தவர் தருசேயே வாய்பாதி தயப்படு தீரத்தனி பொறுப்பினில் வீருபூர் பெருமானி பொறுப்பினில் வீருபூர் பெருமாள்